நம்ம சிறு வயதில் இருக்கும் பொழுது நம்ம பற்கள் ஆடுவது, அதுக்கப்புறமா அது விழுவது என்பது இயற்கையானது. ஒரு முறை விழுந்தாலும் மீண்டும் பல் முளைத்துவிடும். ஆனா பெரியவர்களுக்கு பற்கள் ஆடுனா அது இயல்பானது கிடையாது. பொதுவா பற்கள் அதோட சப்போர்ட்டை இழந்து ஈறுகள் மற்றும் எலும்பிலிருந்து படிப்படியா பிரியும் பொழுது இந்த தளர்வு ஏற்படுது. இது நம்ம ஏதாவது உணவை மெல்லும் பொழுதோ இல்ல கடிக்கும் பொழுதோ அதிக வலியை ஏற்படுத்தும். பெரியவர்களுக்கு இப்படி பற்கள் தளர்வது பொதுவான பிரச்சனையா இருந்தாலும் இது ஏற்படுவதற்கு பல காரணங்களும் உள்ளது. இதுல ஈறு நோய், வாய் இல்லைன்னா முகத்தில் ஏற்படக்கூடிய காயம், வயது, ஆஸ்டியோபோரோசிஸ், வாய் சுத்தம் இல்லாம இருப்பது, ஊட்டச்சத்து குறைபாடு, மது அருந்துவது, மரபியல் காரணங்கள், பற்களை கடித்து கொண்டே இருப்பது, புகைப்பிடித்தல், ஹார்மோன் மாற்றங்கள், இப்படி எக்கச்சக்க காரணங்கள் உள்ளது. இப்படி பற்கள் தளர்வடைவதற்கு சரியான சிகிச்சை பெற மருத்துவரை அணுகுவதே சிறந்த வழி. இருந்தாலும் ஒட்டுமொத்த பல் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒரு சில தீர்வுகளும் உள்ளது. பால் பொருட்கள், பச்சை இலை காய்கறிகள், இறைச்சி, மீன், முட்டை போன்ற கால்சியம் மற்றும் வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும். இது எலும்புகளை வலுப்படுத்தவும் பற்களை மீண்டும் உறுதியா இருக்கவும் உதவுது. ஒருவேளை உணவுகள் சாப்பிடுவதன் மூலமா முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்காம இருந்தா மருத்துவரிடம் கலந்தாலோசித்து கால்சியம் மற்றும் வைட்டமின் டி மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். இதை மருத்துவரை அணுகி அவரின் ஆலோசனையில் பேரில் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தளர்வான பற்களை வலுப்படுத்துவதற்கு மட்டுமல்லாம பொதுவான பல் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் ஒரு நாளைக்கு 2 முறையாவது நீங்கள் பல் துலக்க வேண்டும். அதுபோல ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பிறகும் வாயில பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்க மவுத் வாஷை பயன்படுத்தி வாயை சுத்தம் செய்வதும் நல்லது. உங்களுக்கு இரவுல தூங்கும் பொழுது பற்களை கடிக்கும் பழக்கம் இருந்தா அதை குறைப்பதற்கு மருத்துவரை கலந்தாலோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு காயம் காரணமா பல் தளர்வா இருந்தா அது மீண்டும் இறுக்கமடையாது. அதனால பற்களை ஏதாவது காயம் ஏற்பட்டா உடனடியா பல் சிகிச்சை பெற்றுக் கொள்வது நல்லது. 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது பல் மருத்துவரை சந்தித்து பற்களின் பரிசோதனைகளை செய்து கொள்வது அவசியம். இது ஈறுநோய் மற்றும் பற்கள் தளர்வதற்கான காரணங்களை முன்கூட்டியே உங்களுக்கு அறிந்து கொள்ள உதவும். அதுவும் வயதானவர்கள் கண்டிப்பாக இதை செய்வது நல்லது. 12 மாதங்களுக்கு ஒரு முறையாவது பற்கள் இருக்கக்கூடிய கரைகளை நீக்க வேண்டும். பெரும்பாலான வாய் ஈறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வாயில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் தான் காரணம். கிருமிகளை போக்கவும் துர்நாற்றத்தை தடுக்கவும் அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும். நம்ம எந்த அளவிற்கு தண்ணீர் குடிக்கிறோமோ அந்த அளவிற்கு வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள், உணவு துகள்கள் வெளியேறிவிடும். இதனால ஈறு நோய்கள் வராம தடுக்கலாம். அதுபோல எந்த வகையான உணவை சாப்பிட்டாலும் வாயை நல்லா கொப்பளிப்பதும் நல்லது. இனிப்பு நிறைந்த பானங்களை அருந்தும் பொழுதும் வாயை நல்லா கொப்பளிப்பது நல்லது. இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய பல்ல நல்லா ஸ்ட்ராங்கா மாத்தலாம்.